Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறார். அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்க ராசியாதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சம ஆற்றல் பொருந்திய ஒரு கிரகம் தான் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப அந்த செவ்வாய் பகவான் துலாம்ல வந்து உட்கார்றாரு. குருனோட நேரடி பார்வையிற்கு குரு மங்களம் பெற்று உட்கார்றாரு. அது வந்து பாருங்க, உங்களுக்கு துலாம் 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செவ்வாய் கர்ம செவ்வாயா வந்து உட்கார்றாரு. கர்ம செவ்வாயா, பொதுவா கர்ம செவ்வாயா வந்து உட்கார்றாரு அப்படின் போது தொழில்ல வில்லங்கத்தை ஏற்படுத்துவார். தொழில்ல சின்ன சின்ன பஞ்சாயத்து முதல் கொண்டு பெரிய பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு வருவார். ஆனா இப்ப குருனோட பார்வை இருக்குதான் அந்த பஞ்சாயத்து வில்லங்கம் அதெல்லாம் அப்படியே நம்ம ரப்பர் வச்சு அழிச்சிடலாம். இப்ப என்ன பண்ணுவாரு, தொழில வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரிவாக்கம் செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செய்வீங்க. தொழிலுக்கு வந்து ஒரு சின்ன லெவல்ல செஞ்சுட்டு இருக்கீங்க, பெரிய லெவல்ல செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் நான் உள்நாட்டுல செஞ்சிருக்கேன், எனக்கு வெளிநாட்டுல வர்த்தகம் பண்ணணும்னு ஆசை, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுதுங்களா? அதனால நான் நல்லா சம்பாதிப்பேன். கடல் தாண்டி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட பண்ணுவேன். தொழில வந்து பாருங்க, நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், இன்னொரு ஊர்ல நான் வந்து பிரான்ச் வைக்கலாம்னு ஆசைப்படுறேன், பண்ணுவேன். இப்படி ஏதோ ஒரு விதத்துல தொழில்ல முன்னேற்றம், தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றது நல்ல வருமானம், வருமானம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இப்படி ஒரு பிளஸ் நடக்கும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பிளஸ். ரெண்டாவது உங்களுக்கு வந்து பாருங்க, மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எங்க அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருந்துச்சுங்க. எங்க அம்மா எனக்கு பெருத்த சப்போர்ட். எங்க அம்மா உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து வெளியே வரவே இல்லை, ரொம்ப நாளா படுத்த படுக்கையா இருக்குங்க. இப்ப வந்து பாருங்க, எழுந்து நடமாட்டாங்க. அதுவே எனக்கு ஒரு பெருசா சந்தோஷமா இருக்குங்க. எனக்கும் எங்க அம்மாக்கும் என் மனைவினால பெரிய பிரச்சனை வந்துச்சு. எனக்கும் எங்க அம்மாக்கும் சொத்து பிரிக்கும் போது பெரிய பிரச்சனை வந்துச்சு. எனக்கும் எங்க அம்மாக்கும் குடும்பத்துல எங்க மச்சனால எங்க ஓரவத்தினால எனக்கு பிரச்சனை வந்துச்சு. அதனால வந்து பாருங்க, நாங்க பெருசா எங்க அம்மானோட சப்போர்ட் இல்லாதனால நான் எதையோ ஒரு கையை இழந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். இந்த காலகட்டம் எங்க அம்மா வந்து என் பையன் என் பொண்ணு எனக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எல்லா விதத்துலயும் பழசு எப்படி சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் கம்மி. அதே மாதிரி நான் வந்து தொழில வந்து பாருங்க நல்ல விஸ்தரணம் பண்ண, விரிவாக்கம் பண்ண, தொழில் நல்ல லாபம் வருது. லாபம் வர்றதுனால எங்க ஃபேமிலியிலே எனக்கு மரியாதை ஜாஸ்தியாகுது, என்னோட சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கிறது. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது ஒரு பிளஸ். என்னோட மூத்த சகோதரர்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. எங்க அக்கா எங்க அண்ணன்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அவங்களும் ரொம்ப வசதியா இருக்காங்க. அப்ப எனக்கு மென்டலி, பிசிக்கலி, எக்கனாமிக்கலி சப்போர்ட் பண்றாங்க. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இப்படின்ற மாதிரி வரும். ஆக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் கர்ம செவ்வாய் என்ன பண்ண போறாரு, தொழில் செவ்வாய் என்ன பண்ண போறாரு அப்படின்னா தொழில்ல அபரிவிதமான ஒரு முன்னேற்றம் அப்படின்றத ஏற்படுத்துறதுக்கு ரெடியா இருக்காரு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.